Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 கிடாரி கன்று விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக வந்திருக்கு. 5 கன்றுகளுமே நல்ல தரமாக இருக்குது. நீங்கள் வீடியோலேயே பார்த்து எந்த கன்று வேணுமோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே 10 மாதத்து கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுழி சுத்தம், தண்ணி தேனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க, நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 55,000 ரேட் சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை பண்ணுறதுனால 45,000 ரூபாய்க்கு 5 கிடாரி கன்றுகள் கொடுத்துறதா சொல்லியிருக்காரு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குன்னு சொல்லி. கன்றுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது. கன்றுகள் எல்லாமே நல்ல ஜாதி கன்று. அதே மாதிரி இந்த இங்கே இருக்கக்கூடிய கன்று பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஹைட் வெயிட்டாக சதைப்பிடிப்போட வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி. கன்றுகள் எந்த கன்றுகளுமே குறைய சொல்ல முடியாதுங்க, அவ்வளவு தரமான கன்றுகளாக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிடாரி கன்றுகளை பொறுத்த வரைக்கும் இவர் இடத்துல நிறைய கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். இந்த கன்று வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்காங்க. அப்படி இல்லைன்னா வேறு பக்கம் இருக்கக்கூடிய கன்று வேணுனாலும் வாங்கி கொடுப்பாரு. கண்டிப்பாக அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசி கன்றுகளுடைய டீட்டெயில் என்னன்னு கேட்டுக்காங்க. அதே மாதிரி கன்றுகள் ரேட் பேசி நீங்கள் அப்படியே ஃபோன் மூலிமா வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாடு வேணுங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.